மாவட்ட தலைவமாக உள்ளேன் இன்றைய தினம் இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இன்றைய தினம் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை ஒரு சுழற்சி முறையிலே நாம் செய்ய ஐந்து நாட்கள் தீர்மானித்திருக்கின்றோம் எனவே இன்று திலீபன் அண்ணாவின் பதினோராவது நாளிலும் அவர் ஒரு அகிம்சை வழியிலாக போராடி இந்த மக்கள் புரட்சி வெடிக்க வேண்டும் ஒரு சுதந்திர காற்றை நாங்கள் சுவாசிக்க வேண்டும் என்பதற்காகவே அவரும் இந்த வேளையிலே நல்லூர் வீதியிலே அவர் உண்ணாவிரதம் இருந்து தன் உயிரை ஈர்த்த நாட்களிலே நாங்களும் உண்டு எமது சர்வதேச நீதிக்காக நாம் உண்டு குரல் கொடுப்பதற்காக இந்த அறுபதாவது கூட்டத்தொடரிலே ஜெனிவாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அறுபதாவது கூட்டத்தொடரிலே நமக்கு உள்நாட்டு பொறிமுறை தேவையில்லை சர்வதேச பொறிமுறையூடாக நீதி வழங்கப்பட வேண்டும் இந்த செம்மணி புதகுழியிலே நமது உறவுகள் இன்றும் சிதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் அவர்களுக்கு எந்த சித்திரவதைகள் செய்யப்பட்டவர்களுக்கு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் நீதியை நிலைநாட்ட வேண்டும் இந்த உறவுகளுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் நாம் இன்றைய தினம் இந்த சுழற்சி முறை போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம் எனவே நாம் நீண்ட காலமாக காத்திருப்போடு ஏமாற்றப்பட்ட சமூகமாகவே இன்று நாங்கள் இந்த இடத்தில் இருக்கின்றோம் எனவே நாம் இனப்படுகொலையின் முதல் புள்ளியாக இருக்கின்ற இந்த செம்மணி புதைகுலி அகழ்வின் மீது அகழ்வு தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றது எனவே அதில் சர்வதேச நிபுணத்துவங்கள் அதில் பிரசன்னமாக வேண்டும் நமக்கான சரியான மறைக்கடும் பரிசோதனைகள் செய்யப்பட்டு எங்களுக்கான நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதும் இந்த உறவுகள் இன்று நினைத்து பாருங்கள் எத்தனையோ தாய்மார்கள் சுமந்த பிள்ளை வயிறு கொதிக்குதடா என்ற ஒரு போர்வையில் เกียร์ขมุนเบรกโกเมเนเบน போன்று உணவு போராட்டத்தை இருபத்தி தேதி வரைக்கும் சுழற்சி முறையில் செய்ய இருக்கின்றோம் நாளைய தினம் முல்லத்தீவு மாவட்டமும் இருபத்தி ஆறாம் தேதி முல்லத்தீவு மாவட்டமும் இருபத்தி ஏழாம் தேதி மன்னார் மாவட்டமும் இருபத்தி எட்டாம் தேதி யாழ் மாவட்டமும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வவுனியா மாவட்டமும் இந்த சுழற்சி முறையான உண்ணாவிரவு தவிர்ப்பு போராட்டத்தை மேற்கொள்வதாக இருக்கின்றோம் நீதி கிடைக்கும் வரை போராட்டத்தை கொண்டு போவோம் உங்களுக்கு நீதி கிடைக்க சர்வதேசத்துடன் வணக்கம் வணக்கம் நான் சிவவாதம் விளங்கோதை வெளுந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி யாழ் மாவட்டம் நாங்கள் நாங்கள் இவ்வளவு காலங்கட பிள்ளைகளை தொலைத்து சௌரங்களை தொலைத்து தாய் தாய்மாரை தொலைத்து தந்தையரை தொலைத்து கணவர் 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 கணவரை தொலைத்து வரையும் தேடி அலங்கி திரிகின்ற இந்த நேரத்திலே நாங்களும் இவ்வளவு காலமும் நாங்கள் நீதி எங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம் அதாவது நாங்கள் இங்கே எங்களோட உள்ளூர் பொறுமுறையை நீதியையோ நாங்கள் எதுவும் உயர்த்தப்படவில்லை நாங்கள் சர்வதேச பொறுமுறையைத்தான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் அவரை இந்த இந்த பிள்ளைகளை கூட சரணடைந்தவர்கள் இவர்களை போல எத்திரியோ எத்திரியோ குடும்பங்கள் எல்லாம் சரணடைந்தவர்கள் இந்த சரணடைந்தவர்களை என்ன சொல்லி கூப்பிட்டீர்கள் உங்களுக்கு மன்னிப்பாக உங்களுக்கு விசாரணை செய்து விடலாம் என்று தான் கூப்பிட்டார்கள் அதுபோல் இத்திரியோத்திரியோ குடும்பங்களும் ஆனால் இவ்வளோ காலம் எங்களுக்கு நீதி கிடைக்கப்படவில்லை தான் நாங்கள் நீதியை கேட்கின்றோம் இங்கே அணியாமலத்தில் அணியாமலத்தில் வந்து சொல்லி சொல்லிட்டு போனார் நான் தான் அதை செய்கிறேன் இதை எங்களுக்கு உள்ளூர் பொறுமுறையே தேவையில்லை இவர்கள் எங்கே இந்த புள்ளைகள் எங்கே இந்த இந்த புதகுளியில் புதைக்கப்பட்டவர்கள் யார் அவர்களுக்கு என்ன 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 கூணப்படுறீர்கள் அவங்களுக்கு என்ன நடக்கப் போகுது அவர்கள் என்ன மாதிரி அவர்களுக்கு மறுபடி பரிசோதனை செய்து அவர்களை கண்டுபிடிக்க வேண்டும் அவர்களை உறவினர்களை என்று பிடிக்க வேண்டும் நாங்கள் அடுத்து நான் கே கேட்டுக்கொண்டிருக்கிறோம் இன்றையிலிருந்து இன்றையிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி மட்டும் அனைத்து மாவட்டங்களும் இங்கே நாங்கள் உணவு தவிப்பு போராட்டத்தை செய்ய இருக்கின்றோம் எங்களுக்கு சர்வதேசத்தால் எங்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் சர்வதேசத்தை தான் நாங்கள் எதிர்பார்த்துக்க நிற்கின்றோம் எங்களை எங்களுக்கு இனிமேல் எந்த எந்த உள்ளூர் பொறிமுறையுமே தேவையில்லை எங்களுக்கு அந்த கதைக்கே இடம் இருக்கக்கூடாது என்றுதான் நான் செயல்படுத்திக் கொள்கிறேன் சந்திரா நான் மன்னார் மாவட்டம் வலுந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி நாங்கள் இன்றைக்கு இந்த செம்மணி உதவுளி நினைவாக இதில் கவனயிர்ப்பு போராட்டம் செய்து கொண்டிருக்கோம் உணவு தவிர்ப்பு போராட்டம் காரணம் என்னன்னு சொன்னால் இந்த பதினாறு வருஷமும் ரோட்டில் நின்று நாங்கள் போராடி கொண்டு நிற்கிற அம்மாக்கள் எல்லா நாடுகளுக்கும் தெரியும் இலங்கையில் இருந்து முழு நாடுகளுக்கும் தெரியும் இந்த நாடுகள் ஏன் எங்களுக்காக ஒரு நீதியை பெற்றுத்தராமல் மௌனம் சாதித்து கொண்டிருக்கின்றது தான் எங்களுக்கு தெரிய இல்லை எங்களுக்கு வேணும் எங்களோட பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது രണ്ടായിരത്തി എട്ടാംണ്ട് വീട്ടിൽ വെച്ച് തന്നെ എൻ്റെ പുള്ളിയ കൂട്ടിക്കൊണ്ട് പോകുന്നവയ ഇലങ്ങണം കടൽപട വിസാച്ച് പോട്ട് വിടുക്കും ചെല്ലി ആനാ ഇതുവരെയും എന്ത് ഇടത്തെയും എൻ്റെ പുള്ളവും ഇല്ല പാകവും ഇല്ല എല്ലാ ഇടങ്ങളിലേയും ഞങ്ങൾ തേടിക്കൊണ്ട് കടശിയാങ്കത്തിൽ തന്നെ മുതലാങ്ങൾക്ക് ഒരു പതിച്ചല്ലാംഗം ഉണ്ടാക്കൊരു നീതി വിളങ്ങവണം എന്ന് വളങ്ങണു ചെല്ലിത്തി പോയി മൈത്രി ശ്രീ പാലാവ് ചന്ദിച്ചാൽ അവർ നാളെ പോക എങ്ങള അതിൽ വെച്ചിട്ട് അവർ ഫോൺ പാർട്ട് കൊണ്ടിന്നിട്ട് എൻ്റെ വിധമായ പതിനും ഉണ്ടോ ചെല്ലയില്ല അപ്പം അത് പിറകാ സർവേശ വിസാരണ വേണമെൻറ് ഇണ്ട് വരെയും നാളെ പോരാടി കൊണ്ട് നിൽക്കും ഇന്നും അറുപതാവ് കൂട്ട നടന്നത് എത്ര നാട് கதை கே பக்காய் கொடுத்து சித்திரவதை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் ஒரு நாடும் திரும்பி பார்க்காமல் இருக்கிறீர்கள் நாங்கள எந்த பாவத்தை செய்து கொண்டு உங்களோட கையில் அம்பிட்டுது அந்த புள்ளிகளை நேர்கிச்சு கொண்டு போய் பாடுபடுத்திக்கிட்டீங்க அந்த பிள்ளைகளை சும்மாவை வச்சு நீங்கள் கொண்டு போயிருப்பீங்க என்ன பாடுபடுத்திக்கிட்டீங்க இன்றைக்கு நம்ம அந்த புத உலகில் எத்தனை உடம்புகள் எலும்பு கூடுகளாக இருக்குது பார்க்க போனால் அந்த உடம்புகளில் ஒரு தாய் ஒரு பிள்ளையோ கட்டி பிடிச்சோன்ற அந்த உட அந்த இதை நீங்கள் என்ன கொண்டு போட்டால் தாட்டிருப்பீங்க இல்லையே உயிரோடு தான் தாட்டிருப்பீங்க அதுகள் எவ்வளோ மூச்சடங்கி எவ்வளவு அனுபவப்பட்ட அந்த பிள்ளையோ அந்த உறவுகள் செத்துருக்குங்க அப்போ நீங்கள் கல்லுகளாக கல்லுமா கல்வையா நீங்கள் இலங்கை ராணுவமாக கொண்டு வந்து கல்விகளையா உருவாக்கி கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க ஆ ரோட்டு வழியாக கிளணி வித்தவனையும் ரோட்டு வழியாக அப்புள் வித்தவனையும் கொண்டு வந்து ராணுவமாக்கினா அவன் என்ன செய்வார் அவனுக்கு இப்படியான நிலைமையில தான் கொண்டு வந்து இன்றைக்கு எந்தெந்த இடத்துல தோன்ற இடமெல்லாம் பயமாக இருக்குது எங்களை புள்ளியால் மற்ற புதை குழியர்கள் இருந்து வழியால் வந்துடுங்களோன்னு சொல்லி ஆ ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு மனைவி ஒவ்வொரு உறவுகளும் இன்றைக்கு நாங்கள் போராடி கொண்டு எத்தனை நாம் நாங்கள் படுத்துக்கொண்டிருப்பது புதிய

தொடர்பயல் நாடுகள்ல்லாம் எங்களுக்காக ஒரு நீதியை பெற்று திரவணம் என்று தான் இதில் இன்னும் இன்றைக்கு நாங்கள் அஞ்சு மாவட்டம் சேர்ந்த நின்று நாங்கள் போராடி கொண்டு நிற்கிறோம் எங்களுக்கு ஒரு தீர்ப்பு ஒன்று கிடைக்கும் வரையும் எத்தனை அம்மாக்கள் செத்து போயிட்டிருந்தோம் நாங்களும் செத்துக்கொண்டு போய் இல்லை எங்களோட சாட்சியாலும் முறையப்பட்டு கொண்டு போது நீங்கள் எல்லாரும் விரும்புகிறீர்கள் அதை விரும்புறீங்களோ அப்படி ஒருமிகை நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள் நீங்கள் எல்லாரும் செத்து போங்க உங்களோட சாட்சிகள் முறையப்படும் நாங்கள் நிம்மதியாக இருப்போம் என்று சொல்லி ஏன் எங்களை போடு நீங்கள வதைக்கிறீங்கள் உங்களை நம்பிக்கொண்டு தானே சர்வதேசம் மண் சர்வதேசம் மண் ஆயல் நாடுகள் நாங்கள் கேட்டுக்கொண்டு நிற்கிறோம் நன்றி பரிந்து வாகனங்களாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் முஷத்தி மாவட்டத்தின் தலைவர் சுப்பிரமணியம்பரமானம் வடக்கு கிழக்கு பரிந்து கவனம் வளாக்கப்பட்ட ஒரு சங்கம் கடந்த வாரம் ஒரு தீர்மானம் ஒன்றை எடுத்தோம் வடக்கு கிழக்கில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த போர் செய்வதாக ஏனெனில் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இலங்கை தொடர்பாக ஐநா சபையில் கதை க காணாமலாக்கப்பட்டவர் தொடர்பாக கலைக்க இருப்பதால் அங்குடைய பிரஜினையை முழுமையாக ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இப்பொழுதும் இறுதிக்கட்டத்திலும் சொல்வதற்காக தீர்மானித்தோம் இருந்த பொழுதும் படத்திலே ஒரு இடத்திலும் கிழக்கிலே ஒரு இடத்திலும் செய்வதாக பின்பு தீர்மானிக்கப்பட்டது அந்த வகையில் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது அம்பாறையிலும் இருபத்தைந்திலருந்து இருபத்தொம்போ வரைக்கும் இன்று கண் கூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற எலும்புகளாக எலும்புக்கூடுகளாக சிறு குழந்தைகளாக பெரியவர்களாக தலையிலே எடுத்து தலைவடித்தவர்களாக பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த இந்த குறைவொலிக்கு முன்னுக்கு இந்த அணிகா விளக்கு போராட்டம் நடந்த இடத்திலே ஐந்து மாவட்டமும் ஒவ்வொரு நாளாக செய்வதாக தீர்மானித்தோம் எனவே நாங்கள் இதை தீர்மானித்த நோக்கம் அங்கே ஐநா சபையிலே இடங்கை தொடர்பாக கதைத்து கொண்டிருக்கின்றார்கள் காணும் தொடர்பாக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறை ஐநா சபை கூட்டத்திலும் புதிது புதிதாக வருகின்ற அரசாங்கத்துக்கு கால அவாசம் கொடுக்கின்றோம் கொடுக்கின்றோம் என்று சொல்லி கொடுத்து கொண்டிருந்தார்கள் இப்பொழுதும் அதே நிலைமை தான் வந்து கொண்டிருக்கிறது என்று எங்களுக்கு தெரியும் இருந்தபோதிலும் உண்மையிலே நாங்கள் விட்ட மிகப்பெரிய தவறு உலக நாடுகளும் கிட கேட்கின்றது ஏவிபி தேசிய மக்கள் முன்னணி அரசாங்கத்தில் உங்கள்கூட மக்கள் உங்களூட எம்பிக்கள் இருக்கிறவங்களே நீங்கள் தானே வாக்களித்திருக்கின்றீர்கள் அந்த மிகப்பெரிய தவறை விட்டதால் அவர்களுடைய காலவாசம் கொடுக்க போகின்றோம் என்று சொல்லுகின்றார்கள் நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம் இலங்கை அரசாங்கம் தான் சுட்டது இலங்கை இராணுவம் தான் சுட்டது எங்களோட பிள்ளைகளை கொண்டு போனது கொன்றது நாங்கள் ஆணித்திரமாக சொல்லுகின்றோம் இந்த அம்மா சொன்னால் மைத்திரிபாலசிசேனாவோட புகனும்போது அவர் புகன் பார்த்து கொண்டு வந்தது அப்பொழுது மட்டக்களைப்ப சேர்ந்தவங்களோட சகோதரிகள் கேட்டார்கள் கொடும்பி மலையில் தந்திரி மலையில் எங்களை பிள்ளைகளை வச்சிருக்கிறதாக சொல்லிக் கொண்டார்கள் எங்களுக்கு அந்த இடத்தோருக்காக காட்டணும் மட்டும் மைத்திரிபால கோபத்தோட அப்போ நீங்கள் போய் பார்ப்போம் அப்படின்னு எழுப்பி போனார் நான் உடனடியாக கையில பிடிச்சிட்டேன் உடனே பாதுகாப்பு உத்தியோகத்தர் என்னை கைது செய்தார்கள் உண்மையிலே அப்படித்தான் இது ஸ்ரீலங்காவின் தலைவர்கள் இருக்கின்றார்கள் நாங்கள் கேட்டதுக்காக கோவிச்சோன்னு நீங்கள் போ நாங்கள் போய் பார்க்குறோன்னா நான் பார்த்துருப்போமே எங்கே அரசாங்கத்தை கேட்கிறோம் எங்களுக்கு தெரியும் இந்த அரசாங்கத்தை அரசாங்கம் கடைசி வரைக்கும் மூடி மறைக்க போகின்றது இங்கே இந்த சாட்சி சொல்லுண்ட சிறையில் இருக்கின்ற சிங்கள இராணுவம் போன்ற சாதாரண சிப்பாயல் மீது இவர்களை பிரச்சனைகளை தலையிலே போட்டு அவர்களை காட்டி இந்த பிரச்சனையை மூடி மறைக்க போகின்றார்கள் எதிர்காலத்தில் மழை வரப்போகின்றது மழை வெந்தால் வார வரைக்கும் தோண்ட முடியாத நிலை வரும் எனவே இந்த இடத்துக்கு பந்தல் ஒன்று போட்டு போட வேண்டும் அந்த தோண்ட வேண்டிய இடங்களுக்கு சிசிடிவி கேமரா பொருத்தப்பட வேண்டும் ஏதாவது நடக்கலாம் நாங்கள் சந்தேகிக்கின்றோம் இதில் ஏதாவது நடக்கலாம் மன்னாலில் கூட முஸ்லிம் உருவசத்துக்கு முந்தினாண்டு சொல்கின்றார்கள் ஆனால் அவங்க எங்கள உறவுகள் இந்த யுத்த நேரத்தில் உடத்த தீவினுடாக வியாபாரம் சின்ன சின்ன வியாபாரங்கள் மண்ணெண்ண அது கொண்ட நேரம் கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரியக்கூட ஆயிரம் பேரை காணவில்லை அவைதான் அங்கே இருக்கின்றார்கள் நாங்கள் நம்புகின்றோம் எனவே இந்த இந்த இடத்துக்கு உடனடியாக ஒரு பந்தல் போட வேண்டும் இந்த இடத்தில் சிசிடிவி கேமரா ஊட்ட வேண்டும் கலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் ஆகியவங்களுக்கு இந்த இடத்தை பார்வையிடுவதற்கும் கண்காணிப்பதற்கும் நிச்சயமாக சர்வதேசம் எங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கையை ஊட்டி அந்த இடத்தை எங்களுக்கு எடுத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் கோமகன்டைய ஒருங்கிணைப்பாளர் ஐநாவினுடைய நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் எங்களுக்கான நீதியை பெற்றுக்கொள்வதற்காக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் போராட்டத்துக்கு அழைப்பு விட்டிருக்கிறார்கள் இன்றைக்கு தொடர்ச்சியாக ஐந்து நாட்கள் நடைபெறும் இந்த போராட்டத்திற்கு எங்களுடைய மக்கள் பார்வையாளர்களாக இருந்துட்டு போகாமல் பாதிக்கப்பட்ட உறவுகளின் நீதி நீதிக்காக அணிதிரண்டு அவர்களுடைய கண்ணீருக்கு விடுதலை வேண்டி உங்களுடைய பங்களிப்பை இந்த அம்மாக்களுக்கு இணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் அதே நேரத்தில் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட தரப்பு என்ற வகையில் ஒரு குரல் அமைப்பு ஆதரவினை செலுத்தி வரும் வரும் எந்த நேரத்திலையும் அதே நேரத்தில் செம்மணி புதைகுழி தொடர்பாக அகழ்வுகள் மிக தாமதமான ஒரு செயற்பாடு மந்தகதியாக அண்மை காலத்தில் ஏற்பட்டு அதைவிட அக அகழ்வு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற எண்ணிக்கையாளர்களும் மிகவும் குறைக்கப்பட்டிருக்கிறார்கள் எனவே இங்கே சந்தேகம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது இந்த அகழ்வும் ஏனைய புதைகுழிகள் போல் மூடி மறைக்கப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த இதுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது அதே நேரத்தில் எதிர்வரும் காலங்களில் மழைகள் பெய்ய இருக்கின்றது அதற்கு முன்னர் இந்த அகழ்வு பணியினை நிறைவுக்கு கொண்டு வர வேண்டும் அதே நேரத்தில் சர்வதேச பொறிமுறைகளுக்கு ஊடாக இந்த அகழ்வுகள் இடம்பெறுகிறதா என்பதனை கண்காணிக்கப்பட வேண்டும் இந்த இதுக்கான உள்ளக பொறிமுறை அல்ல சர்வதேச பொறிமுறைக்கான தீர்வனையே இந்த பெற்றோர்கள் எதிர்பார்க்கிறார்கள் எனவே சர்வதேச பொறிமுறையினை ஒன்றினை ஏற்படுத்தி பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு நீதியினை வழங்குவதற்கு இந்த அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்றதையும் கேட்டுக்கொள்கிறோம் நன்றி